Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 50 ஹெச்பிங்க. மாடல் 2020 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர், 2500 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியுடைய புக் மற்றும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. டயர் ஒரிஜினல் டயர் 75% கண்டிஷன் வந்துருக்குங்க. தாராளமாக நல்ல ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 50 HP வண்டி, டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோமேக்ஸ் மாடல் வண்டிங்க. 2020 மாடல் வண்டி. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.